சாய்பாபா நீதான் என் காவலே, சாய்பாபா உள்ளம் உன் கோவிலே. சுகம் துயர் யாவும் ஒன்றெனவே நினைத்திடும் நெஞ்சம் நீ தருவாயே. சாய்பாபா நீதான் என் காவலே. கண்கள் உன்னை காணும் போதிலே மின்னல் ஒன்று பூக்கும் என்னிலே. உந்தன் பேரை சொல்லும் போதிலே வேத ஞானம் தோன்றும் நெஞ்சிலே. துதி செய்யும் போதே துயர் மறந்தேன், அதிசயம் கண்டு நான் வியர்ந்தேன். பாபா உன் பாதம் ஐந்தாம் வேதம், பேதம் இல்லாமல் நாடை போற்றும் ஷிரடி வந்தாலே பாவமே தீருமே.
சாய்பாபா நீதான் என் காவலே. ஜோதி ரூபம் கண் பறிக்குதே, சக்தி கண்டு மெய் சிலிர்க்குதே. ஜோதி ரூபம் கண் பறிக்குதே, சக்தி கண்டு மெய் சிலிர்க்குதே. ஷிரடி மண்ணில் பாதம் பட்டதே, தொல்லையாவும் என்னை விட்டதே. உன்னை நினைந்தேனே பகலும் இரவும் அடைக்கலமானே. அருள் தானியும் காற்றாய் நான் மாறி ஷீரடியில் வீசுவேன். சாய்பாபா நீதான் என் காவலே. சாய்பாபா உள்ளம் உன் கோவிலே. சுகம் துயர் யாவும் ஒன்றெனவே நினைத்திடும் நெஞ்சம் நீ தருவாயே. சாய்பாபா நீதான் என் காவலே.
சாய்ராம். புதுயுகம் தொலைக்காட்சி வழியாக சாய் பக்தராகிய உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த ஆலயம் செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் கருங்குழி என்னும் அழகிய கிராமத்தில் அமைந்த ஒரு அற்புத ஆலயம். ரெண்டாயிரத்தி பதினாறு தை மாதத்தில் இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அன்று முதல் இன்று வரை ஒரு நாளும் எந்த தடையும் இல்லாமல் சுவாமி அவர்கள் தன்னுடைய பூஜை கைங்கரியங்களை நிறைவேற்றிக் கொண்டுள்ளார். இந்த ஆலயத்தின் சிறப்பு, ஆயுத பூஜை ஒட்டி நடைபெறும் மகா சமாதி தின பூஜை, வருஷாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வருடாந்திர பூஜை, ஸ்ரீராம நவமி, வாரா வாரம் வியாழக்கிழமையன்று நடைபெறுகின்ற பிரத்யேக பூஜை, துணி பூஜை போன்ற பல சிறப்புகள் கொண்ட இந்த ஆலயத்தில் பக்தர்கள் அநேகம் பேர் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை சுவாமி முன் சமர்ப்பணம் செய்து அருள் பெற்று வாழ்வில் உன்னத நிலை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காரணத்தினாலேயே இந்த சுவாமிக்கு அற்புத ஷிரடி சாய்பாபா என்று நாமகரணம் செய்யப்பட்டது.
பாதமாயுது பங்கஜமா பக்தரை காக்கும் கவச்சமா. பாதமாயுது பங்கஜமா பக்தரை காக்கும் கவச்சமா. போதுமே ஒரு தரிசனமே, போகும் நம் பாவம் யாவுமே. புனிதமே பாத ஸ்பரிசமே, புனிதமே பாத ஸ்பரிசமே.
புண்ணியமே பல ஜன்மமே. புண்ணியமே பல ஜன்மமே. பாதமாயுது பங்கஜமா, பக்தரை காக்கும் கவச்சமா. சாய் பாத தியானமே, சத்ய சாய் பாத தியானமே. சர்வமங்களம் நல்குமே. சர்வமங்களம் நல்குமே. போதுமே ஒரு தரிசனமே, போதுமே ஒரு தரிசனமே. போகும் நம் பாவம் யாவுமே, போகும் நம் பாவம் யாவுமே. பாதமாயுது பங்கஜமா, பக்தரை காக்கும் கவச்சமா.
போதுமே ஒரு தரிசனமே, போகும் நம் பாவம் யாவுமே. புனிதமே பாத ஸ்பரிசமே, புண்ணியமே பல ஜன்மமே. பாதமாயிது பங்கஜமா, பக்தரை காக்கும் கவச்சமா. சாய் பாத தியானமே, சர்வமங்களம் நல்குமே. போதுமே ஒரு தரிசனமே, போகும் நம் பாவம் யாவுமே. போகும் நம் பாவம் யாவுமே.
ஆலயத்தில் வருகின்ற பக்தர்களுக்கு உடனடியாக, இந்த இம்மிடியட் எஃபெக்ட்டுங்கிற மாதிரி உடனடியாகவே சுவாமி அவர்கள் நிறைய அற்புதங்கள் செய்துள்ளார். பக்தர்கள் அதை மனதார அனுபவித்துள்ளனர். ஆகையால் இந்த ஆலயத்தில் உள்ள நமது ஞான குரு சத்குரு அற்புத ஷிரடி சாய்பாபா அவர்களை தவறாமல் மனதில் தியானம் செய்து, வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு விஜயம் செய்து தங்கள் கோரிக்கைகளை நேரடியாக சுவாமி பாதத்தில் சமர்ப்பணம் செய்து அருள் பெற்று வாழ்வில் சகல நலன்கள் பெற வேண்டும் என்று இந்த ஆலயத்தின் சார்பாகவும் நிர்வாகிகள் சார்பாகவும் பூஜை செய்பவர் என்கிற அந்த முறையில் என்னுடைய சார்பாகவும் உங்களை வருக வருக என்று இந்த ஆலயத்திற்கு வரவேற்கிறோம்.
சாய் நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
சாயி நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
சாய் நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
சாயி நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
நாத வடிவானவன்
நாத வடிவானவன்
நாத வடிவானவன்
நாத வடிவானவன்
சத்ய சாய் கீதம் தினம் பாடுவோம்.
சத்ய சாயி கீதம் தினம் பாடுவோம்.
சத்ய சாய் கீதம் தினம் பாடுவோம்.
சத்ய சாயி கீதம் தினம் பாடுவோம்.
சாய் நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
சாயி நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
அலைப்பாயும் மனம் கூட இசையாலே வசமாகும்.
அலைபாயும் மனம் கூட இசையாலே வசமாகும்.
அலைப்பாயும் மனம் கூட இசையாலே வசமாகும்.
அலைபாயும் மனம் கூட இசையாலே வசமாகும்.
நிலையான பேரின்பம் நெஞ்சினிலே உருவாகும்.
நிலையான பேரின்பம் நெஞ்சினிலே உருவாகும்.
நிலையான பேரின்பம் நெஞ்சினிலே உருவாகும்.
நிலையான பேரின்பம் நெஞ்சினிலே உருவாகும்.
எண்ணங்கள் தூயதாகும், செயல் யாவும் சேவையாகும்.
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 அன்பே நம் வாழ்வாகும், ஆனந்தமயமாகும்.
அன்பே நம் வாழ்வாகும், ஆனந்தமயமாகும்.
அன்பே நம் வாழ்வாகும், ஆனந்தமயமாகும்.
அன்பே நம் வாழ்வாகும், ஆனந்தமயமாகும்.
சாய் நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
சாயி நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
நாத வடிவானவன்
நாத வடிவானவன்
சத்ய சாய் கீதம் தினம் பாடுவோம்.
சத்ய சாயி கீதம் தினம் பாடுவோம்.
சாய் நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
சாயி நாம சங்கீர்த்தனம் சகல சௌபாகியம் தரும்.
அலைபாயும் மனம் கூட இசையாலே வசமாகும்.
அலைபாயும் மனம் கூட இசையாலே வசமாகும்.
நிலையான பேரின்பம் நெஞ்சினிலே உருவாகும்.
நிலையான பேரின்பம் நெஞ்சினிலே உருவாகும்.
எண்ணங்கள் தூயதாகும், செயல் யாவும் சேவையாகும்.
எண்ணங்கள் தூயதாகும், செயல் யாவும் சேவையாகும்.
அன்பே நம் வாழ்வாகும், ஆனந்தமயமாகும்.
அன்பே நம் வாழ்வாகும், ஆனந்தமயமாகும்.
அன்பே நம் வாழ்வாகும், ஆனந்தமயமாகும்.
அன்பே நம் வாழ்வாகும், ஆனந்தமயமாகும்.
ஸ்ரீகிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்யசாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். ஸ்ரீகிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்யசாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். எத்திசை நோக்கினும் பக்தர்கள் கூட்டமே, அனைவரின் நெஞ்சிலும் சாயி உன் ரூபமே. எத்திசை நோக்கினும் பக்தர்கள் கூட்டமே, அனைவரின் நெஞ்சிலும் சாயி உன் ரூபமே. இறைவனின் அருள் தவழும் சமத்துவ மேகமே, அன்பென்னும் மழையைத்தான் பர்த்தியில் தூவுமே. இறைவனின் அருள் தவழும் சமத்துவ மேகமே, அன்பென்னும் மழையைத்தான் பர்த்தியில் தூவுமே. ஸ்ரீகிருஷ்ணன் மாறி ஸ்ரீ சத்யசாயியாகி பர்த்திபுரி வாழ கண்டேன். சாயி பிருந்தாவனம் காண வந்தேன். இறைவனின் ஆடையில் செந்தூரவான் நிறம், வானத்தில் ஒளிர்கின்ற சூரியன் போல் முகம். இறைவனின் ஆடையில் செந்தூரவான் நிறம், வானத்தில் ஒளிர்கின்ற சூரியன் போல் முகம். கண்களிரண்டுமே ஒளிரும் நட்சத்திரம், அவனின்றி அசையாது அண்ட கண்களிரண்டுமே ஒளிரும் நட்சத்திரம், அவனின்றி அசையாது அண்ட சராச்சரம்.
சாய்நாதருடைய புகழ் உலகெங்கும் பரவியுள்ள இந்த காலத்தில் இந்த அருள்நாதர் சத்குரு சாய்நாதர், அற்புத ஷிரடி சாய்நாதர் நிச்சயமாக சில அற்புதங்களை நம்முடைய வாழ்வில் செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த க்ஷேத்திரத்துக்கு விஜயம் செய்வீங்கள். நன்றி. சாய்ராம்.